நான் தான் சொல்லியிருக்கேனேப்பா, எனக்கு ஒரு தம்பி இருந்தா இறந்துட்டான்னு. இவன் தான் அது. இது அவன் ஒய்ஃப் கல்யாணி. கிருஷ் அவன் இவங்க பையன் தான்.
நம்ம குடும்பத்துக்கே பெரிய துரோகம் நடந்திருக்குதுப்பா. இந்த பாருல நம்ம தான். என்ன கல்யாணி தானே உன் பேரு?
கிருஷ்ணா அவனோட பையன் தானப்பா. என்ன கல்யாணம் இருக்குது? அந்த ஆள் செத்து போயிட்டா நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்திருக்காப்பா அவன்.
ரோகிணியோட மூத்தாரு சுப்பிரமணி புவனா மூலமா முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. ரோகிணியும் அவங்க அம்மாவும் இவ்ளோ நாள் கிரிஷ் விஷயத்துல எவ்ளோ பொய் சொன்னாங்கன்னு முத்துவுக்கு புரிஞ்சிடுச்சு. நம்மள இத்தனை நாளா இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு முத்து செம்ம காண்டுல போயிட்டு பார்ல உட்காந்துட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. முத்து வீட்டுக்கு வந்து ஆவேசமா எல்லாரையும் ஹால்ல கூப்பிட்டு வச்சு, இவ பேரு ரோகிணி இல்ல கல்யாணி, இத்தனை நாளா நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு வந்திருக்கா. இவ்ளோ நாள் அந்த கிரிஷ் யாரோன்னு தப்பா பேசிட்டு இருந்தியே நிஜயா, அவன் வேற யாரும் இல்ல, உன் மருமக ரோகிணி பெத்த சொந்த பையன்தான். கிரிஷோட அம்மா துபாயில இல்ல, இவளுக்கு பிறந்தவன் தான்பா கிரிஷ்ன்னு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுறாரு. ஆனா இந்த விஜயாவும் மனோஜும் வழக்கம் போல இவனுக்கு இதுதான் வேலை, ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பான்னு முத்துவ நக்கல் பண்ணிட்டு அசால்ட்டா உட்கார்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீனாவுக்கு இந்த உண்மை முன்னாடியே தெரியும். ரோகிணி தானா உண்மைய சொல்லட்டும்னு ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப முத்துவுக்கே எல்லாம் தெரிஞ்சதுனால மீனாவுக்கு இது தெரிஞ்சும் மறைச்சிட்டானேன்னு முத்துவுக்கு தெரிய வரும்போது வீட்ல பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. இப்போ இருக்கிற நிலைமைய வச்சு பார்த்தா முத்து மீனாவ அவ்ளோ சீக்கிரம் மன்னிக்க மாட்டாருன்னு தான் தோணுது. ஏன்னா முத்துவுக்கு மத்தவங்க போய் சொன்னா கூட ஓரளவுக்கு தான் கோபம் வரும். ஆனா அவர் உயிரா நினைக்கிற மீனா அவருக்கு தெரிஞ்சே உண்மைய மறைச்சிருக்காங்கன்னு தெரியும்போது அது அவருக்கு பெரிய அடியா இருக்கும். முத்துவோட கேரக்டர் படி ஊரே என்னை ஏமாத்தினாலும் நீ என்கிட்ட உண்மைய சொல்லிருக்கலாமே மீனான்னு தான் கேப்பாரு. அதனால கண்டிப்பா ஒரு பெரிய விரிசல் வரப்போகுது. மீனா செஞ்சது ஒரு விதத்துல சரிதான். ரோகிணியே உண்மைய சொல்லட்டும்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா முத்து மாதிரி ஒரு முன்கோபி மனுஷன்கிட்ட இத சொல்லாம விட்டதுதான் பெரிய தப்பு. நல்லது பண்ண போய் நாரதர் வேலையாயிடுச்சுங்கிற மாதிரி மீனாவோட நிலைமை இப்போ ரொம்ப பாவம்தான். முத்து வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் உடைக்கும்போது மீனாவோட முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருந்தாரு. உனக்கு இது ஏற்கனவே தெரியுமான்னு முத்து கேக்கும்போது மீனா அமைதியா இருந்தாலே போதும், அன்னைக்கு வீட்ல பெரிய கச்சேரி தான். ரோகிணி மேல இருந்த தப்ப மறைக்க விஜயா இப்போ மீனா பக்கம் திரும்புவாங்க. பாத்தியா முத்து, இவளுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சும் உன்கிட்ட சொல்லாம விளையாடி இருக்கான்னு எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துவாங்க. முத்து கோபத்துல மீனாவை வீட்டை விட்டு போக சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இல்லனா அவரோட வழக்கமான ஸ்டைல்ல மீனா கூட பேசாம அவரை அப்படியே இக்னோர் பண்ணுவாரு. இதுதான் மீனாவுக்கு பெரிய தண்டனையா இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கடைசியில முத்து மீனாவை புரிஞ்சுப்பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ரோகிணியோட முழு முகமுடியும் கழண்டு அவங்க வீட்டை விட்டு போற வரைக்கும் முத்து மீனாவுக்கு நடுவுல அந்த பனிப்போர் நீடிக்க தான் செய்யும். மொத்தத்துல முத்து மீனா ஜோடிக்கு இது ஒரு அக்னி பரீட்சைன்னே சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுது? முத்து கோபத்துல மீனாவை வீட்டை விட்டு போக சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மீனா அழுகைய பார்த்து மனசு மாறிடுவாரா? உங்களோட கமெண்ட் என்ன? கீழே சொல்லுங்க.